இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 45,000 ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா கேட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்டிருக்காங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா கேட்டிருக்காங்க. டீசல் ஆட்டோமேட்டிக் வண்டி வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2015 மாடல். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. வணக்கங்க, ஸ்ரீ SENTHUR AGENCY, கோயில்வேலி பஸ் ஸ்டாண்ட், திருப்பூருங்க. நம்ம லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோயில்வேலி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் பாதகரப்புறாங்களுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குங்க. நம்ம கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, கேஸ் எல்லா வண்டியும் எல்லா வகையான வண்டியும் வச்சுருக்குறோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி, மேனுவல் எல்லாமே வச்சுருக்கோம். ஒரு 45,000 ரூபாயிலிருந்து 5,85,000 ரூபா வரைக்கும் உள்ள வண்டிகளெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. வாங்க ஒவ்வொரு வண்டியாக நம்ம போய் பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பிஎட் லீனியர் எமோஷன் பேக்குங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டு, 2010 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 73,000 கிலோமீட்டர் ஓடுது, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் நீட்டாக இருக்குதுங்க. Air bag, ABS, alloy wheel, steering mount audio கண்ட்ரோலில் வந்துடும் வண்டியில். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க, top end variant. Tyre condition பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு 85% இருக்குங்க. நல்ல குட் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்டிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க இது. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800ங்க. 2014 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. வண்டி கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. வெறும் 43,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு. செப்டம்பர் 25 வரைக்கும் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்லாம் நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. மியூசிக் சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. 2014 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. வெறும் 43,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன் எல்லா ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா இயான் மேக்னா ப்ளஸ்ங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜ் ஒரு 70% இருக்குங்க.
மியூசிக் சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. 2014 மாடல் ஹோண்டா இயான் மேக்னா ப்ளஸ்ங்க. 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு ஃபோர் விண்டோ வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னுமோட கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800ங்க. 2016 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வெறும் 21,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. வண்டி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏசி வரைக்கும் ஃபாஸ்ட் ஃபார் விண்டோ எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது பாருங்கள். ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. வெறும் 21,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க. நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது, செக் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா கேட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா இயான் 2015 மாடலுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கிரே கலர் வண்டிங்க. வண்டி கண்டிஷனும் சூப்பராக இருக்குது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா 90% இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குதுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள். டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டு வச்சுருக்காங்க. 2015 ரெண்டு ஓனர் வண்டிங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு டிசைருங்க. 2010 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. AC working, power window, power steering எல்லாமே வண்டியில் வந்துருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குங்க. 50 to 60% இருக்குது. கிரே கலர் வண்டிங்க. இல்லை இல்லை, அது வேண்டாம் வேண்டாம் விட்ருங்க.
லேசாக காமிச்சு விட்ருவோம்.
Central lock with remote key வந்துருங்க. அந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா தான் கேட்குறாங்க. 2010 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 2,85,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் முடிச்சு கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ 2012 மாடல், ஓனர் மட்டும் மூணு ஓனர் ஆயிடுச்சுங்க. லோக்கல் நம்பர் திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 45, diesel வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. 1,53,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. Power window, power steering, central lock எல்லாமே வந்துடும் வண்டியில். 2012 மூணு ஓனர் வண்டிங்க, டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.95 கேட்டிருக்காங்க. இது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. இதிலிருந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறேங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுக்கலாங்க. டாடா ஜஸ்ட்டுங்க. 2015 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க, டீசல் ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் மெக்கானிக் வேணாலும் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டியில். அலாய் வீல் வந்துருங்க. ஏபிஎஸ் வந்துடும்.
இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. இன்னும் அந்த வண்டியில இருந்த கவர் கூட பிரிக்காமல் வச்சுருக்காங்க பாருங்கள். ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நல்லா இருக்குங்க. மியூசிக் சிஸ்டம் சென்ட்ரல் லாக் வந்துருங்க. ரிமோட் கீ வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எலக்ட்ரானிக்கில் வந்துடும். டாடா ஜஸ்ட்டுங்க. டீசல் ஆட்டோமேட்டிக் வண்டி வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2015 மாடல். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் டாடா ஜஸ்ட்டுங்க. 2015 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 1,12,000 கிலோமீட்டர் ஓடுது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 60% இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் நீட்டாக இருக்குங்க. பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் வந்துடுங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு. 2015 சிங்கிள் ஓனர் ஜஸ்ட்டுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி 2011 மாடல் 2 ஓனர் வண்டிங்க. 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் சென்ட்ரலாக வந்துருங்க. ரிமோட் கீயோடு வந்துடும். 2011 மாடல் ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா நம்ம இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி 2012 மாடல் 2 ஓனர் வண்டிங்க. 1,13,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன் நல்லா நீட்டாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50% இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. மெரூன் கலர் வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குங்க. Air bag, ABS, alloy wheel, steering mount audio. 2012 model Honda City petrol வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா நம்ம இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டருங்க. 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நீட்டாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஒரு 50 to 60% இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நல்லாயிருக்கு. 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.5க்கு மேலே போயிட்டு இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4,85,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா இதிலிருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் முடிச்சு கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோனே கிடைக்குங்க.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டர் 2013 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. டயர் கண்டிஷன் ஒரு 60-70% இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். புதுசாக சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குங்க. ரெனால்டு டஸ்டருங்க, டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த 2013 மாடல். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,65,000 ரூபா தான் கேட்டிருக்குங்க. அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுவும் நெகோசியேஷன் தான். எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பருங்க. 2017 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. டீசல் வேரியண்ட்டு, டைட்டானியா டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான், 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது. அலாய் வீல் வந்துருங்க. Air bag, ABS, alloy, steering mount audio control எல்லாம் வந்துருங்க. வண்டி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 2017 மாடலுங்க, டீசல் வேரியண்ட்டு, டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,25,000 ரூபா தான் கேட்டிருக்குங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பலினோ 2015 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. கோயம்புத்தூர் ஸ்டேஷனு. வண்டி கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது. டிசம்பர் 25 வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குதுங்க. ஏர் பேக் வந்துடும். ஏர் பேக் ஏபிஎஸ்லாம் வந்துருங்க வண்டியில். 2015 மாடல், டீசல் வேரியண்ட்டுங்க. நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டிருக்காங்க. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,45,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் கிடைக்குங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா BMW 525 ஐங்க. 2008 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. 80,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. 10 ஏர் பேக் வந்துடும் வண்டியில். Air bag, ABS, alloy, steering mount audio control, சன்ரூஃப்னு அத்தனை ஆப்ஷனும் வந்துருங்க வண்டியில். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. பின்னாடி வந்து ரெண்டு டிவி வந்துருங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இது வந்துடுதுங்க. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும்.
இன்சூரன்ஸ் வந்து செப்டம்பர் 25 வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. எஃப்சி வந்து ஒரு 5 வருஷத்துக்கு எஃப்சி போட்டு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க வண்டியை. வண்டி கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி 800 2001 மாடல், 3 ஓனர் வண்டிங்க. 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வந்திருக்கு. ஓட்டி பழகிறதுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த வண்டியை பார்க்கலாங்க. இன்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. வந்து நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 45,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. அதிலிருந்து நாம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறோங்க.